தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளையும் நமதி அம்மா கோட்டைக்கு போகிறீர்களா அம்மா சாப்பிட்டீர்களா எடுத்து வச்சு படிக்கிறான் ரொம்ப ஆனா நல்லாவே இருக்க மாட்டாங்க உண்மையான இந்நேரம் அந்த இடத்த விட்டு வெளியில போயிருக்கணும் இல்லையா பண்ணணும் வந்துட்டு ஒன்றரை கோடி மக்களும் நீதான் பாத்துக்கணும் அம்மா உன்னுடைய ஆத்மா காதல வந்து சொல்ல தனியா வந்து ஒரு பத்து பேருக்க என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன புதுசாக ஜனங்க வாங்குறதுக்கு கூட இன்னமா வரல வேதா வேதாநிலையத்துல கொண்டு போய் இவங்க கொடுக்கறானுங்க உயிருக்கு பயந்து கொடுத்தானுங்களோ என்ன பண்ணாங்களோ உண்மையான விசுவாசல பண்ணாங்களோ பணம் வாங்கிட்டு பண்ணாங்களோ அது கடவுளுக்கு தான் வெளிச்சம் வர சொல்லுங்க பாக்கலாம் இப்போ யாரோ ஒரு பத்து பேர் சொல்லட்டும் இந்த அம்மா எங்களுக்கு பிடிச்சிருக்கு வரட்டோன்னு ஒரு யா யாருமே போய் இல்லைங்க அந்த அம்மா முகத்தை வியாதி அப்ப உனக்கு மட்டும் ஒட்டிக்கா வியாதி கிட்னி இல்லைன்னு சொன்னா எங்களுடைய கிட்னிய ஒரு கிட்னியை கொடுத்திருப்போம் ஹார்ட் இல்லையா எங்க ஹார்ட் போனோம் சொல்லக்கூடாது ஹார்ட் போனாலும் போதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஹார்ட்ட கூட கொடுத்து எந்த ஒரு லீடருக்குமே இந்த மாதிரியான சாவு சத்தியமா வரவே கூடாதுங்க எத்தனை கோவில் கும்பாபிஷேகம் அந்த அம்மா வந்து அப்புறம் எவ்வளவு கோவிலுக்கு பெரிய பெரிய கோயில இருக்க உபிரி வருமானத்தை எல்லாம் எடுத்து சின்ன சின்ன கோயிலுக்கு எல்லாம் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க எவ்வளவு நல்லது தெரியுமா பண்ணிருக்காங்க மனசாட்சி இருக்கவனா நீ தப்பே பண்ணல ஒத்துக்கிறப்பா நீ நல்லவங்க முப்பத்தி மூணு வருஷமா அம்மாவை நீ தான் தாங்கு தாங்குன்னு தாயா தோழியா எல்லாமாவ இருந்த ஓகே நாங்க ஒத்துக்கிறோம் அதை நாங்க இல்லன்னே சொல்லல ஜனங்களை பாக்கிறதுக்கு அளவு பண்ணியா நீ ஒண்ணு ஐயோ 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 வயிறு சத்தியமா

கூலிக்கு மாதிரி அடிக்கிறவங்க பைசா காசப்பட்டவங்க உயிருக்கு பாதி பாதிக்கப்பட்டாங்க தான் வந்து சொல்வாங்க எவ்வளோ வயிறு எரிக்கிறீமாங்க தப்பே பண்ணலாமா நீங்க நல்லவங்க தான் நாங்க இல்லைன்னே சொல்லல ஃப்ரெண்டா இருந்தீங்க முப்பத்தி மூணு வருஷமா இந்த கட்சி வாழ்ஞ்சிடக்கூடாது அப்படின்னு நீங்க தான் தாங்கி வச்சிருக்கீங்க நாங்க ஒத்துக்கிறோம் இன்னி வரைக்கும் அவங்க எப்படி செத்தாங்க தெரியுமா வயிறு உண்மையாமா இல்ல சாதாரண இல்லம்மா சாதாரணமா நம்ம பக்கத்து தெருவுல இல்லை பக்கத்து யாரோ ஒருத்தங்க கேந்துடுறாங்க அதில் சந்தேகம் இருந்தால் உடனே என்ன பண்ணுறோம் தோண்டிப்பா இல்லை உடம்பு சரியில்லைன்னா எல்லாரும் போய் பாக்குறாங்கன்னு எத்தனை பேருக்கு உடம்பு சரியில்லன்னா ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சுருங்க இங்கே ஒன்றும் இல்லை கலைஞர் உடம்பு சரியில்லை அவர் வந்து டிஃபன் சாப்பிடுறதா காட்டுறாங்க டிவி பார்க்கறத பார்க்க எல்லாமே பண்றாங்கல்ல இது மட்டும் ஏன் யாருமே நீங்க காட்டவே இல்லை அதெல்லாம் காட்ட வேண்டியது தானே அதெல்லாம் கூட விட்டுடுங்கம்மா திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் அரைக்குறிச்சி தஞ்சாவூர்லாம் பண்ணாங்கல்ல அப்ப அவங்க சைன் வச்சிருப்பாங்கல்ல அப்ப எல்லாரும் ஆளுங்க இருப்பாங்கல அந்த வீடியோல்லாம் எடுத்து காட்டுங்க